வயிறு வலி என்ன இப்படி தாங்க முடியல. பேசாம உப்பு தண்ணியும் போட்டு குடிக்க வேண்டியதுதான். தேவிமா ஒரு நிமிஷம் வாமா.
ஏன் அப்பு கூப்பிட்ட?
பா என்னால முடியலப்பா, கொஞ்சோண்டு உப்பு தண்ணி எடுத்துருவாப்பா, ரொம்ப வயிறு வலிக்குதுப்பா.
ஆ சரி ஓகேங்க. இவன் என்ன கூமுட்டையா இருக்கான், வயிறு வலிக்கு போய் யாராவது உப்பு தண்ணி குடிப்பாங்களா? என்னமோ கேட்டா கொடுத்துட வேண்டியதுதான். போதும், இந்த உப்பு தண்ணியே போதும். என்னங்க கேட்டீங்களா உப்பு தண்ணி குடிங்க.
என்னடி கொடுத்துருக்குற தண்ணி?
நீங்க தானே உப்பு தண்ணி கேட்டீங்க, அதான் போய் உப்பு தண்ணி குடிச்சிட்டு வந்து கொடுத்தேன்.
ஐயோ இந்த கூமுட்டையை வேற என் தலையில கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களே.
அப்போ நான் வீடு கூட்டிடுறேன், நீ கொஞ்சம் அடுப்புல மட்டும் பத்த வையே, வந்துடுறேன்.
சரி ஓகே, அடுப்பெல்லாம் பத்த வைக்கணும் அதானே, வைக்கிறேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்னடி வெறுஞ்சோறு போட்டுக்கிற, கடிச்சிக்க எதுவும் இல்லையா?
இல்ல அப்பு, எதுவுமே நான் செய்யவே இல்லையே.
சரி போ, முட்டை போட்டு வா போ.
ஆ சரி ஓகே. அச்சோ மறந்தே போயிட்டேனே. சின்ன முட்டை கேட்டாங்களா பெரிய முட்டை கேட்டாங்களா? சரி ஓகே, ரெண்டுமே போட்டு போவோம். இந்த முட்டை போட்டுட்டு வந்துட்டேன்.
ஏதாவது சொல்லிடுவான் போயிடுறி.
உனக்கு போய் முட்டை போட்டு வந்தேன் பாரு, என்ன அடிச்சுக்கணும்.